ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று 1ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025 புதன்கிழமை காலை 7 மணி அளவில் அதிராம்பட்டினம் ஷிஃபா மருத்துவமனையிலிருந்து அதிராம்பட்டினம் பேருந்து நிலையம் வரை AFWA விளையாட்டு வீரர்களால் நடத்தப்பட்ட போதை எதிர்ப்பு பேரணி. இதில் ஏராளமான அதிரை மக்கள் மற்றும் அதிரை விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் காவல்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு இந்த போதை எதிர்ப்பு பேரணியை நடத்தி வைத்தனர். அதன் வீடியோ காட்சிகளை காணுங்கள். இல்லைங்க, ஆரம்பி.
السلام عليكم ورحمة الله وبركاته.
பிரச்சனை இல்லை.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
இஸ்லாம்.
இந்த நல்ல சமூக மேம்பாட்டுக்கான இந்த இதை நடத்தக்கூடிய இந்த பணியில் தங்களை ஈடுபடுத்தி கொண்ட எல்லாருக்கும் நன்றி. இது வந்து நமக்கு எப்போதுமே வந்து காவல்துறை இதில் உதவியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய செயல்களில் அவங்களுடைய இதில் நிறைய அவங்களுடைய இதில் நாம் அவங்களுடைய பணிகளில் பாதிக்கு மேலே குறைக்கிறோம் இந்த இது மாதிரி செயலை நடத்துறதுனால. ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், ரோடு ஆக்சிடென்ட்ஸாக இருந்தாலும் சரி, குடும்பங்கள் நடக்கிறது நிறைய பிரச்சனைகள் போதை தான் தலையாய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது அந்த போதையை மட்டும் நான் கட்டுப்படுத்திட்டா காவல்துறையும் நிம்மதியாக இருப்பாங்க, பொதுமக்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். அதன் காரணமாக குழந்தை பருவத்திலேருந்து இது மக்களுடைய மனசில் பதிச்சிட்டேன்னு சொன்னால் ரொம்ப ஒரு மேம்பட்ட சமூகமாக நம்ம இந்திய சமூகம் மாறும். அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்ம வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் கலந்துக்கின்ற எல்லாருக்கும் நன்றி. இதனுடைய முடிவு வந்து பஸ் ஸ்டாண்டில் தான் நான் முடிக்க போகிறோம். எல்லாம் தொடர்ந்து எங்களோட பங்கேற்றுக்கொள்ள ஆசைப்படுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அறிவிக்கப்படுகிறது. Say no to drugs என்ற முழக்கத்துடன் Afwa அணியை சார்ந்த கால்பந்தாட்ட விளையாட்டு வீரர்களும் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களும் இணைந்து இந்த பேரு எங்களுடன் இணைந்து அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளர் அவர்களும் இதோ உங்களுக்கு முன்னால் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அவர்களையும் எங்களது அணி வீரர்களோடு அழைத்து செல்கிறோம். போதைக்கு எதிரான விழிப்புணர்வு கூட்டத்தில் இதோ அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் போதை மனிதனை பல வகையான கேடுகளுக்கு உள்ளாக்குகிறது, போதை மனிதனுக்கு எதிரான பாதை என்ற முழக்கத்துடன் இதோ அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள் உங்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். Family is better than drugs என்ற முழக்கத்துடன் அப்பா விளையாட்டு வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையின் பாதை அது உங்களை அழிவின் பாதை என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை அழிக்கும் போது இந்த உலகத்தில் என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை தவிர கல்வியார் என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை மனிதனுக்கு எதிரான பாதை என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ உங்களுக்கு முன்னால் பதாகைகளை ஏந்திய வண்ணம் வந்து கொண்டிருக்கிறார்கள். Say no to drugs. Say no to drugs. எங்களுக்கு இல்லை போதை, எங்களுக்கு தேவையில்லை போதை, போதை மனிதனை தவறான பாதையில் அழைத்துச் செல்லும் என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள், அணியின் சிறுவர்கள் இன்னும் பெரியவர்கள் அனைவரும் கலந்து போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதை எங்கள் அழிவின் பாதை என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு துணையாக அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளரும் எங்களுடன் துணையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை மனிதனை அழிவின் பாதையில் இழுத்துச் செல்லும் என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ உங்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். Family is better than drugs. குடும்பமே போதையை விட சிறந்தது என்ற முழக்கத்துடன் அஃபாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். Say no to drugs என்ற முழக்கத்துடன் அஃபாவின் Say no to drugs என்ற முழக்கத்துடன் அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் இணைந்து அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளரும் இன்னும் அப்பாவின் நிர்வாகிகளும் சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகளும் இதோ எங்களுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை மனிதன் அழிவின் பாதை என்ற முழக்கத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் இந்த ஊர் முழுக்க இதோ பேரணி வந்து கொண்டிருக்கிறது. அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதை அழிவின் பாதை என்ற கோஷத்துடன் இதோ சமூகத்திற்கு முன்னால் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சலாம் ரெக்கார்ட் ஆகிட்டு
அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை அழிக்கும் போதை உனக்கு எதற்கு என்ற கோஷத்துடன் அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள், சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகள், அப்பா நிர்வாகிகள் இதோ இணைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சிந்தித்து செயல்படு, போதை உனக்கு எதற்கு? சிந்தித்து செயல்படு மனிதனே, போதை உனக்கு எதற்கு என்ற கோஷத்துடன் அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ அவர்களினுடைய ஓட்டத்தை துவங்கிவிட்டார்கள். அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் போதை தவிர கல்வியால் நிமிர் என்ற கோஷத்துடன் இதோ அதிராம்பட்டினம் முழுக்க அவர்கள் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை ஒழிப்போம், சமூகத்தை தலை நிமிரச் செய்வோம் என்ற கோஷத்துடன் அப்பாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி
அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள் கல்வியால் நிமிர், போதை தவிர என்ற முழக்கத்துடன் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
புதுமண தெருவோட போகிறாங்களோ தமிழ்மாக்கா? அப்படி புதுமண தெருவோட வா, எப்படி புதுமண தெருவோட வா.
போதை உனக்கு எதற்கு? போதை பொருட்களை
எங்க விகேமா?
போய் விகேஎம்ல போய் இங்கிட்டு திரும்பிடும். ரெண்டு குரூப்பாக போகும்.
ஆஹா.
ஒன்று மேலே தெருக்குள்ள போயிட, இன்னொன்று புதுமணத்தில் போய்.
என்ற கோஷத்துடன் அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ உங்களுக்கு முன்னால் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதைப் பொருள் ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம், போதைக்கு ஒதுங்கி உன் குடும்பம் அழியும் என்ற கோஷத்துடன் அப்பா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ற முழக்கத்துடன் போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், மனித மாண்பு காப்போம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், மனித மாண்பு காப்போம் என்ற கோஷத்தை முழங்கிய வண்ணம் கையில் பதாகைகளை ஏந்திக் கொண்டு Afwa அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு துணையாக அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளரும் எங்களுடன் இணைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அஃவாவின் நிர்வாகிகள், சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகளும் இணைந்து அஃவாவின் விளையாட்டு வீரர்கள் போதையை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம், போதையை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதை தவிர விளையாட்டு வீரர்களினுடைய பயணத்தில் மாண்புமிகு அதிராம்பட்டினத்தினுடைய காவல் ஆய்வாளர்களும் எங்களுடன் இணைந்து பயணிக்கிறார்கள். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்ற கோஷத்துடன் Afwa அணியின் விளையாட்டு வீரர்கள், சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் இணைந்து போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், மனித மாண்பு காப்போம் என்ற கோஷத்தை கையில் ஏந்திய வண்ணம் இதோ Afwa அணியின் விளையாட்டு வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். சமூகம் போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி சிஃபா மருத்துவமனையிலிருந்து தொடர்ந்து இதோ அதிராம்பட்டினம் முழுக்க பேரணியாக Afwa அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை தவிர கல்வியால் நிமிர் என்ற கோஷத்துடன் Afwa அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு துணையாக அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளரும் எங்களுடன் இணைந்து வருகிறார்கள். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்ற கோஷத்தை சொல்லி Afwa அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணுவாப்பா. ரைட், ஓகே. நீ ஸ்லோவா சொல்லு, ஸ்லோவா சொல்லு, தள்ளு.
தம்பி சொல்றது அப்படியே திருப்பி சொல்லு.
Say no to drugs. Say no to drugs. தடை செய், தடை செய், போதை பொருட்களை தடை செய், தடை செய், தடை செய், போதை பொருட்களை தடை செய். போதையை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம். போதையை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம். போதையை ஒழிப்போம், தலை நிமிர்ந்து நிற்போம். போதை அது அழிவின் பாதை. போதை அது அழிவின் பாதை. போதை தவிர கல்வியால் நிமிர். போதையை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம். Say no to drugs. Say no to drugs. Say no to drugs.
தொடர்ந்து போகலாம் போகலாம், அப்படியே மூவ் பண்ணுங்களேன்.
தண்ணி
தம்பி தண்ணி எடுத்துட்டு ஒரு ஆள் ஆட்டோல. தம்பி தண்ணி எடுத்து ஆட்டோல தண்ணி தண்ணி எடுத்து. தம்பி தண்ணி பாட்டு யாரும் கீழே போட்டுறாதே, சாக்கில் போடுங்க. தண்ணி பாட்டு யாரும் கீழே போட்டுறாதே தம்பி, சாக்கில் போடணும். தண்ணி பாட்டு யாரும் கீழே போட்டுறாதே.
தம்பி தம்பி
கொடுக்கணுமா தண்ணி?
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
தம்பி இந்தாம்மா.
அவ்வளோ தாகமாயிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெடியாக இருக்கணும். கொடுப்பீங்க.